அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கண்டன்விளை குசவன்குழி பகுதியில் இருக்கக்கூடிய இலுப்பவிளை அப்படிங்கிற ஒரு குட்கிராமத்தில் ஏர்செல் நிறுவனத்தால் பொருத்தப்பட்ட ஒரு டவர், உயர் கோபுரம். அந்த டவர் வந்து நேற்றைய தினம் இரவு 8 மணிக்கு, அதாவது 23ஆம் தேதி இரவு 8 மணிக்கு வந்து சரிந்து சாலையோரம் ஒரு வீடு, ஒரு 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீடு இடிஞ்சு சாலையின் குறுக்கே மின்கம்ப உயர்கள்லாம் அறுத்த நிலையில் பக்கத்தில் நீளமாக இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பில் விழுந்திருக்குது. இதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி 24 மணிக்கூர் ஆக போகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. காவல் நிலையத்தை தாண்டி மற்ற எந்த ஒரு அதிகாரிகளும் இதை பார்க்குறதுக்கு இது வரைக்கும் வரலை. இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய இழப்பீடு வாங்கி கொடுக்கறதுக்கு யாருக்கிட்ட முறையிடணும் அப்படிங்கிறது தெரியாமல் அந்த கிராம மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்னும் அறுந்து போன மின் இணைப்பை கூட இன்னும் சீர் செய்யலை. 24 மணிக்கூர் ஆக போகுது. அறுந்து கிடக்கக்கூடிய மின் கம்பத்தை இன்னும் அவங்க சீர் செய்யலை. அதையும் தாண்டி கூடுதலாக என்னென்னா, போக்குவரத்து இந்த பகுதிகளை, இந்த சாலையை முழுவதும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருந்துட்டு இருக்குது. அந்த கிராம மக்கள் யாருக்கிட்ட போய் முறையிடுறது? மாவட்ட ஆட்சியர் போன்றவர்கள் வந்து அந்த அரசு அதிகாரிகள் யாராவது நேரில் வந்து பார்த்துருக்கலாமே, ஒரு ஆறுதல் சொல்லக்கூட இதில் எங்கே புகார் கொடுக்குறது, இதை யார் அப்புறப்படுத்துவா அப்படின்னு அவங்க முறையிட்டு இருக்கிறாங்க. மேலும் கூடுதலாக என்ன அப்படின்னா, இந்த டவர் வந்து கடந்த பல ஆண்டுகளாக பயன்பாட்டில் இல்லாமல் இருந்திருக்குது. அந்த டவர் அப்புறப்படுத்துறதுக்கு பல முறை அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனம் மற்றும் அரசு துறைகளில் தகவல் தெரிவிக்கப்பட்டு இன்று வரை அதை அப்புறப்படுத்தலை. இந்த அசம்பாவிதத்தில் யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் எதுவும் ஏற்படலை. ஆனாலும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மிகவும் உயரமான டவரில் இதுதான். இந்த டவர் அவ்வளோ உயரமான டவர் நேற்றைய தினம் இரவு 8 மணிக்கு, அதாவது 23ஆம் தேதி மே மாதம் வந்து இரவு 8 மணிக்கு சாய்ஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த வீடு எவ்வளோ தூரம் சேதாரம் இருக்குன்னு பாருங்கள். இதே இது ஒரு பெரும் நகரங்களில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டுச்சுன்னா இப்போ சுற்றி ஆயிரக்கணக்கான ஆட்கள் கூடியிருப்பாங்க, உடனே அதை அப்புறப்படுத்தியிருப்பாங்க. கிராமம்னா எல்லாருக்குமே இப்போ வேடிக்கை ஆகி போச்சு, கேட்குறதுக்கு ஆட்களே இல்லை. அந்த மாதிரிப்பட்ட ஒரு நிலைமையில் இந்த டவர் சரிஞ்ச சம்பவம் வந்து பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.